இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. வருகின்ற வெள்ளிக்கிழமை திரு கார்த்திகை தீபம். கார்த்திகை மாதம் சொல்லிட்டாலே தீபங்களுடைய வழிபாடும் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் போகின்ற மிக அற்புதமான ஒரு மாதம். இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஆனா நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் கூட போக்குகின்ற மிக அற்புதமான ஒரு தீப வழிபாடு தான் பரணி தீப வழிபாடு. இந்த ஒரு பரணி தீபத்தை நம்முடைய வீடுகளில் எந்த நேரத்தில் எப்படி ஏற்றினா நம்முடைய பாவங்கள் தீரும் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்துல இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல சிவபெருமான் சந்நிதியில ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு பிறகு அதிலிருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு மீண்டும் ஐந்து தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இந்த ஒரு தீபத்துக்கு பெயர் தாங்க பரணி தீபம். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதுதான் பரணி தீபம். கோவில மட்டுமில்லாம நம்முடைய வீடுகளிலும் திருக்கார்த்திகைக்கு முந்தின நாள் ஏற்றப்படுகின்ற இந்த பரணி தீபமானது கண்டிப்பாக ஏற்றப்பட வேணும். இதற்கு என்ன காரணம்? இந்த பரணி தீபமானது ஏற்ற முறை வந்து எப்படி வந்தது? அப்படி வீட்டில் இந்த தீபம் ஏற்றுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிற மிக முக்கியமான ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாம இந்த பரணி தீபமானது நம்முடைய பாவங்கள் போக்குவதற்கான ஒரு தீபம். அப்படிப்பட்ட பாவங்கள் போகிறதுக்கு நம்ம எந்த நேரத்துல ஏற்றணும், எந்த நாள்ல ஏற்றணுங்கிற நிறைய பேர் திருக்கார்த்திகைன்னு சொன்ன உடனே கார்த்திகை அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் வந்து நிறைய பேர் வீட்டில் அந்த தீபங்கள் ஏற்றுகின்ற பழக்கங்கள் இருக்கு. ஆனா அப்படி கிடையாதுங்க. திருக்கார்த்திகையானது மொத்தம் மூன்று நாட்கள் வீடு ஏற்றி நம்முடைய வீடு ஃபுல்லா வந்து விளக்குகள் ஏற்றி நம்ம வழிபடுகின்ற பழக்கங்கள் இருக்கு. அதாவது திருக்கார்த்திகைக்கு முந்தின நாள் நம்ம ஏற்ற போகின்றது பரணி தீபம், இரண்டாவது நாள் திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது நாள் திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் உள்ளது பஞ்சாந்திர தீபம்னு சொல்லிட்டு அந்த மூன்று நாள் விளக்கு ஏற்றுவது தான் சரியான முறை. இதுல இந்த பரணி தீபம்ங்கிறது யமதர்ம ராஜாவுக்கும், திருக்கார்த்திகை தீபமானது சிவபெருமானுக்கும், இந்த பாஞ்சாந்திர தீபம் வந்து பெருமாளுக்காகவும் நம்ம ஏத்துறோம். அப்படிப்பட்ட இந்த பரணி தீபம் எதற்காக ஏற்றப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதற்கான அற்புதமான ஒரு ஆன்மீக விளக்கம் இருக்கு. சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்த அந்த திருநாள் தான் திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம். இது எல்லாருக்குமே ஒரு தெரிந்த கதை தான். அதே மாதிரி ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகை காத்ததற்காக போற்றுகின்ற வகையில் ஏற்றக்கூடிய தீபம் தான் பாஞ்சாந்திர தீபம். இதுவும் நமக்கு தெரியும். ஆனா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல திருக்கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில தான் பரணி தீபம் ஏத்துவாங்க. வீட்டில் நம்ம வந்து இந்த பரணி தீபம் அதுவும் யமதர்ம ராஜாக்காக நம்ம எதற்கு ஏத்துறோம் அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். ஏன்னா யமன் அப்படின்னு சொன்னாலே ஒரு பய உணர்வு. யமன் வந்து வீட்டுக்குள்ள நமக்கு யமனுக்கு நம்ம கும்பிட்றோம்னு சொன்னாலே நமக்குள்ள ஒரு பய உணர்வு, கெட்ட விஷயங்கள் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு உள் உணர்வு நமக்குள்ள ஏற்பட்டுட்டே இருக்கும். அவரே வந்து அதுவும் இந்த நாளை எதற்காக நம்ம வழிபடணும் அப்படிங்கிறதுக்கான மிக அற்புதமான ஒரு புராண விளக்கம்.
நசிகேதன் என்பவருடைய தந்தை யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகம் நடத்துறப்ப தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்கள் எல்லாமே தானமாக கொடுத்து வந்தார். இதை பார்த்து குழப்பமடைந்த நசிகேதன் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, எதற்காக இப்படி தேவர்கள் கேட்டது எல்லாமே நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க, இப்படியே கொடுத்தா கடைசியில வந்து என்ன இருக்கும், விட்டா நீங்க வந்து யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா என்னையே நீங்க கொடுத்துருவீங்க போல இருக்கு தானமாக அப்படின்னு கோபமாக கேட்டுள்ளார். இதை கேட்ட அவருடைய தந்தை, ஆமா உன்னையும் தான் தானமாக கொடுக்க போறேன். உடனே இதை கேட்டு கோபமடைந்த நசிகேதன், என்னை நீங்க யாருக்கு தானமாக கொடுக்க போறீங்கன்னு கேட்கறதுக்கு உடனே தந்தை யமனுக்கே தான் உன்னை தானமாக கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு தானமாக யமதர்ம ராஜாவுக்கு அந்த நசிகேதனையே கொடுத்துட்டாரு. மனுஷங்க இறந்து போனா மட்டும்தான் யமலோகத்துக்கு போக முடியும். ஆனா தன்னுடைய தந்தை தானமாக கொடுத்ததால் உயிரோட யமலோகத்திற்கு சென்றார் நசிகேதன். அங்கு மனுஷங்க படக்கூடிய துன்பங்களை பார்த்து பயமும் குழப்பமும் அடைந்து பலவித கேள்விகளை யமதர்மராஜா கிட்ட கேட்கிறாரு. மனுஷங்க பூமியில தான் பலவிதமான கஷ்டங்கள் துன்பங்கள் படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா இங்கேயும் அவங்களுக்கு இதே நிலைமைதானா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அதற்கு பதிலளித்த யமதர்மராஜா அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை அப்படிங்கிறாரு. இது மாதிரியான துன்பங்கள்ல இருந்து விடுபடுவதற்கு என்னதான் தீர்வு என்று கேட்கிறான். அதற்கு தர்மங்களை எடுத்து சொல்கிறார் யமதர்மராஜா. மனுஷங்க தெரியாம செய்த பாவங்கள் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்ம ராஜாவே கூறிய ஒரு மிக முக்கியமான ஒரு வழியில ஒன்றுதான் இந்த ஒரு பரணி தீபம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்னைக்கு எவர் ஒருத்தர் வீட்டுல தீபம் ஏற்றி நம்ம வழிபடுறோமோ அவரும் அவருடைய முன்னோர்களும் மற்றும் அவங்களுடைய வருங்கால சந்ததியினர் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்திலிருந்து விடுபட்டு யம வாதனை இல்லாம நலமுடன் வாழ்வார்கள்ங்கிறது ஒரு ஐதீகம். இதுதாங்க அந்த புராண கதை. அதனாலதான் இப்படிப்பட்ட அந்த பரணி தீபமானது குடும்பத்துல நம்ம சரியான நேரத்துல கரெக்டா நம்முடைய வீட்டுல முறைப்படி ஏத்தணும்னா நிச்சயமாக நம்முடைய குடும்பத்துக்கு பலவித நல்ல சந்தோஷங்கள், நம்முடைய அதாவது முன்னோர்கள் வந்து நல்லா இருக்கிறாங்களா இல்லையா எமலோகத்துல நமக்கு தெரியாது. ஆனா நம்ம ஏற்றுகின்ற இந்த ஒரு சின்னதான ஒரு தீப வழிபாடானது கண்டிப்பாக அவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கும். அது முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாம நமக்கும் நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கே ஒரு பயன்படக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு தீபத்துக்கு அப்போ எவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதை நீங்க மனசுல வச்சுட்டு இந்த பரணி தீபத்தை கண்டிப்பாக உங்களுடைய வீடுகளை ஏற்றணும். அது மட்டும் இல்லாம கார்த்திகை மாதம்ங்கிறது வந்து நம்முடைய தேவர்களுக்கு இருளாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், அதாவது விடியற்காலை நேரம். அந்த நேரத்துல நம்முடைய வீட்டுல வந்து நம்ம இப்படி தீபம் ஏற்றி வழிபடுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாமே போய் தேவர்களுடைய அருளானது பரிபூர்ணமா கிடைக்கும்ங்கிறது ஒரு ஐதீகம். குறிப்பாக மகாலட்சுமி தாயாருடைய அருளானது நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான இந்த ஒரு பரணி தீபமானது டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை வருது.
இந்த தீபமானது நமக்கு வந்து வியாழக்கிழமை எப்போ வீட்டில் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாயங்காலம் நேரத்தில் ஆறு மணிக்கு நம்ம கரெக்டாக நம்ம தீபம் ஏற்றலாம். யமதர்ம ராஜாவிற்கு மிக பிரியமானது அந்த பரணி நட்சத்திரம். அன்னைக்கு நம்ம வந்து வாழ்றப்பையும் சரி, நமக்கு வாழ்க்கைக்கு பிறகும் சரி, துன்பம் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு நம்ம மனசுல ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு நம்முடைய வீட்டில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கிய ஒரு தீபம். உலகத்துல இருக்க எல்லா பஞ்சபூதங்களும் நம்முடைய உடம்புல இருக்க பஞ்சபூதங்களும் கரெக்டா வேலை செய்யணும் அப்படின்ட்டு குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகள் நம்ம ஏற்றணும். இதற்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இந்த விளக்குகளை நம்முடைய பூஜை அறையில ஏற்றலாம். பூஜை அறையில நீங்க எத்தனை விளக்குகள் அன்னைக்கு ஏற்றிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்னதான ஒரு பித்தளை தட்டு, அதாவது சின்னதான ஒரு பித்தளை தட்டு, இல்லை பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, இதுல ஐந்து விளக்குகள் நம்ம கழுகி சுத்தப்படுத்தி வச்சிருப்போம் பாத்தீங்களா, அந்த விளக்குகளை ஐந்து விளக்குகள் எடுத்து இந்த ஐந்து விளக்குகளுமே ஐந்து திசைகளை பார்த்த மாதிரி, அதாவது வட்ட வடிவத்துல நம்ம ஏற்றணும். ஏற்றுகின்ற அந்த எண்ணெய் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக நெய் தீபம் தான் ஏற்றணும். ஐந்து நெய் தீபங்களை நம்ம இது மாதிரி பரணி தீபம் அன்னைக்கு பூஜை அறையில நம்ம ஏற்றணும். இப்படி நம்ம தனியா வந்து ஒரு மனைப்பலகை மாதிரி இருந்ததுன்னா நீங்க அதுல ஒரு கோலம் போட்டு ஏற்றலாம். இல்லாட்டி இந்த பித்தளை தட்டுக்கு நமக்கு அடியில வந்து சின்னதான ஒரு கோலம், ஏதாவது ஒரு கோலம் மட்டும் போட்டுட்டு அதற்கு மேல இந்த தட்டு வச்சு இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். தீபமானது தானாக தான் மலையேறணும். நம்ம வந்து பூ வச்சு அணைக்கிறது அது மாதிரி பண்ண வேணாம். நீ கண்டிப்பாக நெய் தீபம் தான் ஏற்றணும். அதற்கு ஏற்ற மாதிரி உள்ள பொருட்களை நீங்க முன்னாடியே நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி நம்ம திருக்கார்த்திகைக்கு முந்தின நாள் ஏற்றுகின்ற இந்த ஒரு பரணி தீபமானது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில நல்ல நம்ம தெரிந்தோ தெரியாமலோ எந்த பாவங்கள் செய்தாலுமே அந்த பாவங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி, முன்னோர்களுக்கும் பாவங்கள் இருந்தால் அதுவும் நிவர்த்தியாகி அவங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்து குடும்பத்துல சகல சௌபாகியங்களோட நமக்கு வாழ்வதற்கான மிக அற்புதமான ஒரு தீபம். அதனால கண்டிப்பாக இந்த முறையில இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் வரும்.